நமது ஆலிலை கடந்து வந்த பாதை இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு, இன்றிலிருந்து சுமார் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால், ஆம், முல்லைப் பெரியாற்றில் நீர்வரத்து நின்று போன காலம், இரண்டு போக விளைச்சல் விளைந்து கொண்டிருந்த வயல்வெளிகள் வறண்டு போன காலம், ஆழ்துளை கிணறுகள் கூட தண்ணீரின்றி அரண்டு போன காலம், மரங்களே இல்லாத வெற்றுச்சாலையாய் காட்சியளித்த காலம், விவசாயம் என்ன ஆகுமோ, மனிதகுலம் எப்படி வாழுமோ என்று பயந்த காலம், மழை என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்த காலம், சூரியன் சுட்டரித்துக் கொண்டிருந்த காலம், கடும் வெயில் அடிக்க கணம் நேரம் கூட நிற்க முடியாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருந்த காலம். இந்த நேரத்தில் மரக்கன்றுகளை நட்டால் அதற்கு யார் தண்ணீர் ஊற்றுவது, யார் பராமரிப்பது, இவையெல்லாம் தேவையற்ற வேலை என்று பலர் உதாசீனப்படுத்திய போதும் இயற்கை மீது கொண்ட பேரன்பால், பாசத்தால், நம்பிக்கையால் உருவானதுதான் நம் ஆலிலை பசுமை. பதிமூன்று வளம்பெறும் விழாவில் முகநூலில் அறிமுகமான தமிழ் நண்பர்கள் குழாம் வழங்கிய முதல் மரக்கன்றில் தொடங்கியது ஆலிலையின் முதல் விதை. அவர்கள் வழங்கிய மரக்கன்றுகளை மாதா, பிதா, குரு, தெய்வமாய் நண்பர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பங்குனி சித்திரை வெயில் என்று அழைக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி பதிமூன்று சாலை ஓரத்தில் மரங்களே இல்லாத காமயகுண்டன்பட்டி முதல் கம்பம் சாலையில் ஆலிலை மரக்கன்றுகளை நடத் துவங்கியது. அந்த மரக்கன்றுகளை நட்டவுடன் சுட்டரித்த சூரியனும் மழைத்துளி என்னும் மலர் தூவி ஆலிலையை ஆசீர்வதித்து சென்றது. சாலை ஓரங்கள், பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை வளாகங்கள் மற்றும் மயானங்களிலும் மரக்கன்றுகளை நடவு செய்தது ஆலிலை. ஆன்மீக தலங்களில் மரக்கன்றுகள் நடவு செய்வதோடு மட்டுமல்லாமல் தூய்மை பணியையும் செய்தது ஆலிலை. தண்ணீர் குடங்களை கையில் சுமந்தும் தள்ளுவண்டியிலும் டிராக்டர் மூலமும் இருசக்கர வாகனத்திலும் எடுத்துச் சென்று ஊற்றி வளர்த்தது ஆலிலை. நட்டு வைத்த மரங்களை வளர்க்க அரும்பாடுபட்டு கொண்டிருந்த வேளையில் கம்பம் ரோட்டரி கிரீன்வேலி அமைப்பில் இருந்து ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்க் வழங்கி மேலும் ஆலிலையை ஊக்கப்படுத்தியது ரோட்டரி சங்கம். அந்த வாட்டர் டேங்கிற்கு நீர் நிரப்புவதற்காக பேரையூர் கிராம நிர்வாக அலுவலர் சக்தி அவர்கள் ஆயில் மோட்டார் வழங்கி ஆலிலைக்கு மேலும் வலு சேர்த்தார்கள். ராயப்பன்பட்டியில் வக்கீல் வீடு என்று அன்போடு அழைக்கப்படும் திரு டி எஸ் ராஜசேகர் அவர்கள் தனது சொந்த இடத்தில் நாற்றுப்பண்ணை அமைத்துக் கொடுத்தார். இதில் ஒவ்வொரு நாளும் ஆலிலையின் தாய்மார்கள் பைகளில் மண் நிரப்பி விதையிட்டு வளர்த்த மரக்கன்றுகளில் முப்பத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது.
ஆனைமலையன்பட்டியில் திரு ஜெயபால் அவர்கள் தற்காலிகமாக ஆலிலை நாற்றுப்பண்ணைக்கு இடம் வழங்கி உதவினார்கள். மரக்கன்றுகளுக்கு குழியிடுவதற்காக குழியிடும் இயந்திரத்தை ராயப்பன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆரோக்கியசாமி என்ற பால்ராஜ் அவர்கள் வழங்கி மேலும் ஆலிலையை ஊக்கப்படுத்தினார்கள். அவ்வப்போது வனத்துறையிலிருந்தும் பல்வேறு இயற்கை ஆர்வலர்களும் ஆலிலைக்கு மரக்கன்றுகளை இலவசமாக வழங்கி உதவினார்கள். கம்பம் சோ பஞ்சுராஜா அவர்கள் ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்க் பராமரிப்பு மற்றும் பெயிண்டிங் செய்து புதுப்பொலிவுடன் வழங்கினார்கள். ஆலிலை பசுமை இயக்கத்தின் செயல்பாடுகள். சாலை ஓரங்களில் மரக்கன்றுகளை நடவு செய்தும் பராமரித்தும் வளர்த்தும் காட்டியது ஆலிலை. கோவில் தலங்களில் நந்தவனம் அமைத்தது ஆலிலை. வனத்துறையோடு இணைந்து வன உயிரினங்களில் கணக்கெடுப்பு, பறவைகளின் கணக்கெடுப்பு கலந்து கொண்டு சான்றிதழை பெற்றிருக்கிறது ஆலிலை. இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் கரம் கோர்த்து மரம் வைத்தது ஆலிலை. நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களோடு சேர்ந்து மரம் நடவு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியது ஆலிலை. தோட்டக்கலை கல்லூரி மாணவிகளோடு மரங்கள் நட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியது ஆலிலை. இசைஞானி இளையராஜா அவர்களின் தாயாரின் நினைவிடத்தில் மரக்கன்றுகளை நடவு செய்தது ஆலிலை. ராயப்பன்பட்டி முதல் பொள்ளாச்சி ஆனைமலை வரை ஆன்மீக பசுமை பயணம் மேற்கொண்டு பொதுமக்களுக்கு மரங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியது ஆலிலை. வெள்ளத்தால் பாதித்த கடலூர் மக்களுக்கு பொதுமக்களிடம் அத்தியாவசிய பொருட்களை சேகரித்து நேரடியாக கொண்டு சென்று ஆறுதலை கூறியது ஆலிலை. புதிய தலைமுறை தொலைக்காட்சி நீரின்றி அமையாது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது ஆலிலை. அதோடு நம்மால் முடியும் குழுவோடு இணைந்து கம்பம் வீரப்ப நாயக்கன் குளத்தை தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டது ஆலிலை. வெடி வைத்தால் காசு கரியாகும், செடி வைத்தால் காய்கனியாகும் என்ற வார்த்தையை மெய்யாக்கும் விதமாக தீபாவளி தினத்தன்று இரவு முழுவதும் செடி வைத்து சாதித்து காட்டியது ஆலிலை. ஆனைமலையன்பட்டி கழுநீர் குளம் மேற்கு கரையோரம் மற்றும் சண்முகா நதி ஓடைப்பட்டி வாய்க்கால் கரையோரம் ஆலிலை பனை விதைகளை நடவு செய்தது. கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் அவர்களின் வானகம் நோக்கிய வாகன பயணம் மேற்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தியது ஆலிலை. கொரோனா காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கியது ஆலிலை. முப்பத்தி இரண்டாயிரம் சதுர அடியில் கோகிலாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பறவைகளின் வாழ்வியலை காக்க குறுங்காடு அமைத்தது ஆலிலை.
ஆலிலையின் செயல்பாடுகளை பாராட்டி கிடைக்கப்பெற்ற விருதுகள்: கம்பம் நேதாஜி அறக்கட்டளை வழங்கிய நேதாஜி விருது, தேனி முற்போக்கு கலை இலக்கியம் வழங்கிய படைப்பாக்க மேன்மை விருது, சென்னை விசன் கலாம் அமைப்பின் எய்ம் கலாம் விருது, கம்பம் கிரீன்வேலி ரோட்டரி அமைப்பில் சிறந்த சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர் விருது, தேனி அரசு துறையும் பசுமை தேனி அமைப்பும் இணைந்து வழங்கிய பசுமை தேனி விருது, தேனி திண்ணை அமைப்பின் மூலம் நேர்மையாளர் விருது, செங்கல்பட்டு டாக்டர் அப்துல் கலாம் அறக்கட்டளை வழங்கிய கலாமின் சிறந்த சேவகர் விருது, டெல்லியில் சிறந்த அமைப்பிற்காக தேசிய அமைதி விருது, பேராசிரியர் ஜெயந்த் நினைவு கூடைப்பந்து கழகம் வழங்கிய சுற்றுச்சூழல் விருது, இனிது பவுண்டேஷன் வழங்கிய இனிது சுற்றுச்சூழல் விருது, உடுமலைப்பேட்டை இளைஞர்கள் சமூக சேவை அறக்கட்டளை வழங்கிய சிறந்த சமூக சேவை அமைப்புக்கான விருது, இயற்கை காக்கும் இளைஞர் படை என்றும் பச்சை ஆடையால் போர்த்துவோம் என்ற தலைப்போடு நாளிதழ்கள் மற்றும் ஊடகத்துறையினர் பாராட்டினர். அனைத்து அரசு துறை அதிகாரிகள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பேரன்போடும் ஆதரவோடும் ஆலிலையின் பயணம் இனிதே தொடர்கிறது. வாருங்கள், அன்றறிவாம் என்னாது அறம் செய்வோம்.